ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து வீடியோவில் வந்து நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, குழந்தைங்கள கை குழந்தைங்கள வச்சுருந்தா கூட நம்ம வந்து வீட்டிலேருந்து எப்படி சம்பாதிக்கலாம், அதை பற்றி தான் நம்ம வீடியோ போட போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா உங்கள் வீடு பக்கத்தில் நல்லா வந்து பூ கட்டுறவங்க அந்த மாதிரிலாம் இருந்தாங்க அப்படின்னா நீங்கள் வந்து என்ன பண்ணீங்கன்னா, நீங்கள் அவங்கக்கிட்ட போய் கேளுங்க, பூ ஏதாவது கட்டி தரணுமா அப்படின்னு கேளுங்க. நல்லா வந்து பூ வந்து வியாபாரம் ஆகுது அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒருத்தராலே அவங்களால கட்ட முடியாது. ஏன்னா எங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து ஒருத்தவங்க அப்படி தான் சாமந்தி பூ, மல்லிப்பூ, ஜாதிப்பூ, இதை வந்து முல்லைப்பூ அப்படின்னு சொல்லிட்டு வீடு பக்கத்தில் வந்து பூக்கடை வச்சுருக்க பாட்டி வந்து கட்ட முடியாததுனால அவங்க வந்து கொஞ்சம் கோயில் பக்கத்தில் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா கொஞ்சம் வீடு பக்கத்தில் இல்லை கோயில் பக்கத்தில் நல்லா வந்து பூ கடையில் வியாபாரம் ஓடணுன்னா நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட கேட்கலாம். நான் வந்து இந்த மாதிரி வீட்டில் இருக்கேன், நான் பூ கட்டி தரேன் அப்படின்னு சொல்லி கேட்டு பாருங்கள். கொடுத்தாங்கன்னா நீங்கள் கட்டி கொடுங்க. இது வந்து நான் வந்து கண் கூட பார்த்து, ஏன்னா அவங்க வந்து ஒருத்தவங்க ஒரு சிஸ்டர் அந்த மாதிரி கட்டி கொடுக்குறாங்க. இந்த மாதிரி வந்து உங்களுக்கு, ஏன்னா நமக்கு நம்ம கண் முன்னாடியே தான் இருக்கும், அது வந்து நமக்கு தோணவே தோணாது. இந்த மாதிரி வந்து பக்கத்தில் வந்து நீங்கள் கேட்டு பாருங்கள். ஏன்னா உண்மையிலே நம்ம வந்து வீட்டிலேருந்து வேலை செய்ய, வெளியே வேலைக்கு போக முடியல, குழந்தைங்கள வச்சுட்டு நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கிற பெண்களுக்கு வந்து இது வந்து கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க சிஸ்டர் அப்படி தான் வந்து அந்த பாட்டிக்கிட்ட பூ வாங்கி அவங்க கட்டி கொடுத்துட்ருக்காங்க. இந்த டிப்ஸாக பிடிச்சிருந்துச்சா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் வந்து ரெகுலராக வந்து வீட்டிலேருந்து என்னென்ன வேலை செய்யலாம்னு சொல்லிட்டு நான் வந்து கேட்டு என் பக்கத்தில் இருக்க இப்போ லேடிஸ் நிறைய பேர் செய்கிறாங்களா அந்த வேலைகள், இப்போ எனக்கு வந்து நான் இதை செய்யலாம்னு நினச்ச வேலைகள், இந்த மாதிரி வந்து எந்தெந்த ஐடியா தோணுதோ நான் வந்து சொல்கிறேன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.